எது நடந்தாலும் நீ பார்த்துக்கோ, எது நடந்தாலும் நீ பொறுப்பு அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். என்ன நம்மளுக்கு பொறுமைன்றது ரொம்ப முக்கியம் அவர்கிட்ட. ராயரை நம்பினவங்க யாருமே இல்லைன்னு ராகவேந்தர் சொன்னதும் கிடையாது. என்னை ரெண்டு ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்றி விட்டாரு. நீ என்ன கவலைப்படுற, உன்னை தேடி நானே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை அவர் நம்மளை கையில் பிடிச்சிட்டாலே நம்மளுக்கு பிரச்சனை, ஐயா தாத்தா அப்பா அப்படின்னு கூப்பிட்டா வேகமாக ஓடி வந்துடுவாருன்னு பெரிய சாட்சி. ஒரு கட்டத்தில் வந்து சுவாமியை வீட்டுக்கு வரணும் அப்படின்னு எனக்கே தோணுச்சு. rayaru எங்கே இருந்தாலும் எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் பண்ணுவாருன்றது ராகவேந்திரரை நம்பினா, அவர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் நம்ம அவரை போய் பார்க்க வேணாம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ குருப்யோம் நமஹ ஹரி ஓம். என் பேர் வந்து பவித்ரன். நான் வந்து கிளாங்கில் இருக்கேன், மலேசியாவில். ஸோ சுவாமி எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு டியூஷன் படிக்க போன இடத்துல அங்கே சுவாமிக்கு சின்னதாக வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வியாழக்கிழமை வாரந்தோறும் பூஜை அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பழக ஆரம்பித்த கா அந்த வகையில் தான் வந்து ராகவேந்திரன் எனக்கு பழக்கம். ரொம்ப பெருசாலாம் அந்த அளவுக்கு ஈடுபாடு அவருக்கு மேலே எனக்கு இல்லை. அப்போ ஆரம்பத்தில் நானும் போவேன், பத்தோட பதினொன்று நின்றுட்டு சாமி கும்பிட்டு சின்ன பிள்ளைங்களாக இருந்தப்போ அந்த காலத்தில் வந்து பேசிட்டு ச எல்லாம் பேசுவோம் போவோம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த காலத்தில் கேசவன் அறிமுகம் கிடச்சி இன்னும் ராகவேந்தர் மேலே நல்ல ஒரு ஈடுபாடாக இருக்க ஆரம்பித்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினா பதினஞ்சில் வந்து ஒரு விக்கிரகம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி விளையாட்டாக ஆரம்பிச்சது. அந்த ப ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து எனக்கு பதினாறு வயசு தான். இப்போ ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலம். அந்த டைமில் விளையாட்டாக பேச போக அதை rayaru உண்மையால் ஆக்கிட்டார். அந்த காலத்தில் ஒரு ஆராதனைக்குள்ளே வந்துருமா அப்படின்னு நம்ம டைமே இல்லாதப்ப செஞ்சு கொடுத்த அந்த அந்த டைமில் வந்து ஆராதனைக்கு முன்னுக்கு ரெண்டு வாரம் முன்னுக்கே வந்து செஞ்ச சுவாமி அவ்வளோ மகிமை பண்ணார் பன்னமரான்ற ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ராகவேந்திர பற்றி இன்னும் நிறைய தெரிய ஆரம்பிச்சிச்சு. கேசவன் மூலிமா இந்த பூஜை முறைகளையும் கற்றுக்கிட்டேன், இன்னமும் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ இது பண்ணிக்கிட்டே இருக்கிற காலத்தில் ஒரு சின்ன பிரச்சனையினால் இந்த மடத்துலேருந்து சுவாமி வந்து அப்புறம் நான் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிற காரணமாக போயிருச்சு. அதுக்கப்புறம் போகிறதுட்டு ஒரு ஒம்பது மாதம் அங்கே சுவாமிக்கு பூஜை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுதான் என்னோடய வாழ்க்கையில் பெரிய ஒரு திருப்பு முனையே. ராகவேந்திரரை நம்பினா, அவர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் நம்ம அவரை போய் பார்க்க வேணாம். ஒரு தடவை அவரை நம்மளை கையில் பிடிச்சிட்டாலே நம்மளுக்கு பிரச்சனை, ஐயா தாத்தா அப்பா அப்படின்னு கூப்பிட்டா வேகமாக ஓடி வந்துடுவாருன்னு பெரிய சாட்சி. நான் ஒம்பது மாதம் பூஜை பண்ணாமல் அங்கே போகாமல் இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து சுவாமியை வீட்டுக்கு வரணும் அப்படின்னு எனக்கே தோணுச்சு. ஆனால் நான் அங்கே போய் கேட்க எனக்கு மனசு இல்லை, எனக்கு மனசு இல்லை. அப்போ நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு விஷயம் வந்துச்சு. எங்கள் அம்மா நேராக போய் அந்த இப்போ சுவாமி அந்த இருந்த பழைய இடத்துலையே போயிட்டு, சுவாமி என்னோடய வீட்டுக்கு கொடுத்துருங்க, நான் எடுத்துகிட்டு போய் நான் திருப்பி வச்சு பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு தெரியல. நான் மனசில் நினச்ச விஷயம் அது நேராகவே தி உண்மையாலே அது நடந்துச்சு. அந்த வாரமே அந்த வியாழக்கிழமையே நடந்துச்சு. வியாழக்கிழமை போய் கேட்க போனோம். சனிக்கிழமையாக சாமி நேராகவே என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டார். நீ என்ன கவலைப்படுற, உன்னை தேடி நானே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து ஆறு வருஷம் ஆச்சு. இன்னமும் பூஜை பார்த்துக்கிட்டு எவ்வளையோ மகிமை பண்ணி எவ்வளையோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வர்ற ப பக்தர்களுக்கு வீட்டில் தான் இருக்குது, கோயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. rayaru எங்கே இருந்தாலும் எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் பண்ணுவாருன்றது இந்த பன்னமரன் ராகவேந்திர பெரிய சாட்சி. கேன்சர் பேஷண்ட்டை நல்லாக்கியிருக்காரு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்லாக்கியிருக்காரு, படிப்பு இல்லாதவங்களுக்கு மெட்ரிகுலேஷன் கொடுத்து நல்ல படிப்பு கொடுத்துருக்காரு, வீடு வாங்க முடியாதவங்களுக்கு எவ்வளோ பேர் லோன் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு நல்லபடியாக, நில பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிலம் வாங்கி கொடுத்துருக்காரு, உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, என்னோட அம்மாவுக்கு பேசிக்காகவே வந்து முட்டி வலி உள்ளவங்க, அவங்களுக்கு இன்னமும் rayaru வந்ததுக்கப்புறம் இன்ன வரைக்கும் முட்டி வலி அப்படின்னு சொல்ல சொன்னாலும் ஒரு சின்ன விஷயத்துலேயே அது போய் அவங்களுக்கு சரியாயிரும். அந்த அளவுக்கு rayaru வந்து எங்களையும் சரி, எங்கள் கூட என்னையும் சரி, என் குடும்பத்தையும் சரி, என் கூட உள்ளவங்க எல்லாத்தையும் வந்து இந்த கோழி குஞ்சு வந்து காக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காத்துக்கிட்டு எப்பயுமே என் கூட இருக்கேன். ஒரு ஒரு விஷயம் சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் நீ இருக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாலே போதும், எப்படியோ வந்து நம்மளுக்கு உதவி வந்துடும். என்னை ரெண்டு ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்றி விட்டார். காடி ஃபுல்லாக டோட்டல் லாஸ்ட்டாக போயிருச்சு, ஆனால் என்னை காப்பாற்றி விட்டார், நல்லபடியாக ஒரு அடி இல்லாமல் காப்பாற்றி விட்டார். இன்னமும் இந்த பக்தியினால் நான் அந்த மொதல் ராயரை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டதே போர்ட் கிளாங்னு ராகவேந்திர மடத்தில் மொத மொ மலேசியாவில் மொத மொத வச்ச மிருத்திகா பிருந்தாவனத்தில் தான் வந்து அந்த விக்கிரகம் இருந்துச்சு. அதை செய்யணும்னு ஆசைப்பட்டு கேட்குறப்ப தான் அதே ஸ்தபதியை தான் இப்போ நம்ம பன்னமரானில் இருக்கிற அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி செஞ்சு தந்தார். ஆனால் ஆசையை ராகவேந்தர் நம்மளுக்கு எப்பயுமே அனுபவிக்க விடுவாருன்னு பெரிய சாட்சியாக அந்த போர்ட்லேங்க ராகவேந்திர மடத்துக்கு இப்போ நான் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி இன்னமும் rayaru என்ன தான் வச்சு பூஜை பண்ண வச்சுட்டு இருக்காரு. அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். ராயரை நம்பினவங்க யாருமே இல்லைன்னு ராகவேந்தர் சொன்னதும் கிடையாது. அது தவறாக ராகவேந்தர் நம்பி தவறாகவும் எப்பயுமே போகவும் போகாது. என்ன நம்மளுக்கு பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். அவர்கிட்ட பொறுமை இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். அப்படி இன்னைக்கு இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் நம்மள்கிட்ட வந்து அந்த விஷயம் நம்மளுக்கு தேடி வரும். rayaru தேடி தருவார். நம்பிக்கை இருந்தால் என்றைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு தேடி வரும். ஆனால் அதை தேடி வர்றப்ப என்ன சூழ்நிலை இருப்போம் அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். அதுக்கு நம்மளுக்கு பக்குவப்படுத்துகிறாரா இல்லை பொறுமைன்றதுல வந்து நம்மளை ஜெயிக்க வைக்கிறாரா அப்படின்றது வந்து அவரோட சித்தம். எது நடந்தாலும் நீ பார்த்துக்கோ, எது நடந்தாலும் நீ பொறுப்பு அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் ராகவேந்தர் மேலே இருக்கிற அந்த bakthi அப்படின்னு என்னோட என்னோட ஒரு நம்பிக்கை. நீ என்னன்னு பார்த்துக்கோ, அதுதான் சரணாகதியாக விட்டுறணும் அவர்கிட்ட. என்ன பண்ணாலும் அவர்கிட்ட விட்டுறணும். நீ பார்த்துக்கோ, நான் தான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் வாழ்க்கையை, நான் என்னத்தை நான் சொல்லி நீ என்னத்தை கேட்கறது, நீ நடக்கிற நீ நினைக்கிறது தான் இங்கே நடக்கும் அப்படின்றது நான் வந்து உணர்ந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ என்ன நடந்தாலும் இப்போ நம்ம பனமரன் ராகவேந்தருக்கும் இடம் பிரச்சனை இன்னமும் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வர்றவங்களுக்கு இல்லைன்னு சாமி சொல்லி அனுப்புனதே கிடையாது. அதுக்கும் அவர் காலம் வச்சுருப்பார், என்னைக்கு போய் என்னைக்கு பிரதிஷ்டை பூஜை ஆக்கணும்னு சொல்லி அவர் எப்படியோ ப்ர போட்டு வச்சுருப்பார். அதுக்கு பெரிய விஷயமா தான் இன்றைக்கி நம்ம மலேசியா mantralayam த்தில் வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் தந்திருக்காங்க.
நம்ம பூஜை பண்ணுற போது சுவாமி ஏற்றுக்கிறான்னு சொ வந்து பக்தியினால் பண்ணாலே போதும் நம்மளுக்கு. நம்ம நிறைய பூ போட்டு தான் பண்ணணும், நிறைய மந்திரம் சொல்லி தான் பண்ணணும் அப்படின்லாம் ராகவேந்தருக்கு பக்தியினால் பக்தியை வச்சுட்டோமா, நம்பிக்கையை வச்சுட்டோமா, எப்படியோ அதை நம்மளுக்கு தேடி தருவாருன்றது அப்படின்னு இன்னைக்கு நிரூபிச்சிட்டாரு சாமி. நிறைய பேர் என்ன தான் பேசி கேலி கிண்டல் பண்ணியிருந்தாலும் நிறைய விஷயம் பேசினாலும் சாமி இன்னைக்கு நிரூபிச்சிட்டாரு. பக்தின்னு ஒன்று தான், அதை பிடிச்சிக்கணும், அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும், விடக்கூடாது. நம்மளுக்கு வந்துட்டாங்க, நம்ம கடமைக்கு அவரை பிடிச்சிக்கிறோம், பிடிச்சிட்டு நாலு நாள் பூஜை பண்ணுமா, அஞ்சாவது நாள் விட்டுறக்கூடாது. விட்டுட்டா அவர் போயிடுவார். அவர் பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு கிடச்சிது, பிடிச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட வச்சாதான் அந்த பொக்கிஷத்தோட அருமை இப்போ தெரியலனாலும் பொக்கிஷன்றது என்ன இப்போ தெரியாதுல்ல, பிறகுதான் அதோட அருமை அதோட வேல்யூ தெரியும் நம்மளுக்கு. அந்த பொக்கிஷம் நம்ம வச்சுக்கிட்டே இருந்து அது பொக்கிஷம் வந்து எப்போ நம்மளுக்கு வேல்யூ தரப்போதோ அது தரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக அதை வச்சு காத்துக்கிட்டு நம்மளால முடிஞ்ச கடமையை பூஜை பண்ணுறதோ அவரை புனஸ்காரம் பண்ணுறதோ அவரை பற்றி நினைக்கிறதோ நம்ம கடமை அப்படின்னு ஏற்றுக்கணும். அந்த கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா rayaru நம்ம பின்னாடியே வருவார். வர்றது நம்மளுக்கு சத்தியமாக தெரியும். இது நான் நான் கண்ட உண்மை. அதனால் ராகவேந்திர கெட் பிடிச்சிங்கன்னா, ராகவேந்திர கும்பிட்டிங்கன்னா எல்லாருமே கெட்டியாக அப்படி சரணாகதியாக விட்டுறணும். ஏன் நீ பார்த்துக்கோ, எது நடந்தாலும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுறணும். அந்த மாதிரி நம்ம நம்ம அவரை நம்பிக்கையை தீர்க்கமாக நம்பிட்டோமா நம்மளுக்கு எல்லா விஷயமும் அவர் பண்ணுவார். ஸ்ரீ குருப்பியோ நமக.